ஒரு பங்கு சாம அரிசி, அதுக்கு கால் பங்கு பாசிப்பருப்பு. நான் கொஞ்சம் முக்கால் பங்கு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பாசிப்பருப்பு போடுறேன். நீங்கள் ஒரு பங்குக்கு கால் பங்கு சரியாக இருக்கும். கழுவி ஒரு 3-4 தடவை களைஞ்சிட்டு 5 மடங்கு தண்ணீர் விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். அப்போ தான் இது வந்து ஒரு சாஃப்டை கொடுக்கும். ஏன்னா வர வரன்னு இருக்கும் அந்த சிறுதானியங்கள் எல்லாம், ஃபுல் ஃபைபர். அரை மணி நேரம் ஊறிய பின்னாடி நம்ம அடுப்பில் வச்சு துளி மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கோபுரமாக கல் உப்பு, 10 சொட்டு எண்ணெய் பொங்காமல் இருக்க கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு 40 சத அனலில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி மேலே நிற்கும். இதை கொஞ்சம் சிம்மில் போடுவோம் ஒரு 5 நிமிஷம். இப்போ அதை எடுத்து பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு நெய் எண்ணெய் தாளிதம் பண்ணிக்கலாம். நான் நெய் மட்டும் போடுறேன், நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கோங்க. முதல்ல 10 மிளகை இடித்து போடுறோம். அது ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா, முந்திரி, இது போல் தான் எல்லா பொங்கலுக்கும் நீங்கள் 1 by 1 போடணும். ஜீரகம், கருவேப்பிலை நல்லா ஒரு நிமிஷம் வதக்குறோம் சிம்மில். அந்த பொங்கலை எடுத்து இதில் கொட்டுறோம், கிளறி கொடுக்குறோம். இண்டோலிய குக்கரில் வைக்கும்போது அடி பிடிச்சி வராது. நெய் தாளித்த சாமான் எல்லாம் கலந்து விடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பிற்பாடு எடுத்து இதை நம்ம சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி கூட அருமையாக இருக்கும்.
பொங்கல் குளிர்ச்சி. ஏன்னா நம்ம இந்த சிறுதானியங்களில் நிறைய வகை வந்து இந்த குதிரைவாளியும் சாமையும் நல்ல குளிர்ச்சி. அப்புறம் ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் வெப்பம் கூடுதல் குறைச்சல் அப்படி இருக்கும். அதனால இந்த சாமையை நாம் எல்லா விதத்துலையும் கொழக்கட்டை, உப்புமா, இது போல் நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்தது போல் நம்ம செய்துக்கலாம். படின்னு சொல்லக்கூடியது அதில் ஒரு பங்கு சாமை எடுத்தோம்னா கால் பங்கு கூட நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு அதுக்கு தகுந்தது பண்ணிக்கலாம். 5 மடங்கு தண்ணி போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்றது போல் இருக்கும். 6 மடங்கு தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அதை கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டால் தான் கொஞ்சம் கொல கொழப்பு வரும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது போல் இது போல் செஞ்சுக்கலாம். பிரியாணி ஐட்டங்கள், எந்த புலவு ஐட்டங்கள் எது செய்தாலுமே இது போல் பொங்கல் ஐட்டங்கள் செஞ்சு இண்டோலிய குக்கரை நம்ம எடுத்துக்கணும். சில்வர் குக்கர், அதாவது ஒன் பாட் சமையலில் செய்யும்போது பெரும்பாலும் இண்டோலிய குக்கர் தான் நமக்கு கை கொடுக்குது. அதுபோல் இன்றைக்கி நாம் இதில் தான் செய்திருக்கோம். இதில் நெய் சேர்க்குறது, எண்ணெய் சேர்க்குறது இதெல்லாம் நம்மளோட அந்த உடல்நிலை, நம்ம மனதுக்கு. இப்போ நான் நெய் மட்டும்தான் போட்டு இதில் தாளிதம் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் எண்ணெய் போட்டுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து நெய் எண்ணெய் போட்டு அதில் எல்லாமே போட்டு தாளிதம் பண்ணி ருசியை கண்டிப்பாக தராது. நம்ம பச்சரிசியில் செய்கிற வெண்பொங்கல் எந்த பொங்கல்னாலும் கடைசியாக நம்ம நெய்யில் தாளிதம், அதாவது எண்ணெயில் தாளிதம் பண்ணி கொட்டி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டு சாப்பிடும்போது அந்த ருசியை உங்களால் இப்படி சாப்பிட்றதுக்கும் இப்படி சாப்பிட்றதுக்குமான அந்த டேஸ்ட் உங்களால் உணர முடியும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.